Praise the Lord. இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ஐந்து. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். இந்த வேத வசனத்தில் கண்ணீரை விதையோடு ஒப்பிடப்பட்டுள்ளதை காண்கிறோம். இந்த வேத வார்த்தையை தொடர்ந்துள்ள பகுதியை நாம் வாசிக்கும் போது, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான் என்று கூறப்பட்டுள்ளது. நாமும் நமக்கு சில ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்காக, சில காரியங்கள் நடப்பதற்காக பல நாட்கள் கண்ணீரோடே காத்திருந்து ஜெபிக்க வேண்டியதா இருக்கிறது. பல சுமைகளை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடே சுமந்து செல்லும் போது, இன்று கண்ணீரோடே தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் தகுந்த நேரத்தில் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் போது, இன்று தலை குனிந்து நிற்கும் நீங்கள் ஒரு நாள் கம்பீரத்தோடே தலை நிமிர்ந்து நிற்கும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்கள். ஏனென்றால் நமது வேதத்தில் யோசேப்பு தனது கண்ணீராகிய விதையை சிறைசாலையில் தனது குடும்பத்தினர் எல்லோரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும், அன்னாள் என்கிற பெண் தனக்கு குழந்தை இல்லாதபடியால் மலடி என்று மற்றவர்களால் தூசிக்கப்பட்ட சூழ்நிலையிலும், ரூத் தனது கணவர் இறந்த நிலையில் யோவாசினுடைய வயல்வெளியில் அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தின கதிர்களை பொறுக்கும் போதும் தங்களது கண்ணீரை தேவனுடைய சமூகத்தில் விதைத்து காத்திருந்தார்கள். ஏற்ற நேரம் வந்தபோது யோசேப்பு ராஜாவின் சமூகத்தில் கர்த்தரால் உயர்த்தப்பட்டான். அன்னாளுக்கு தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்து மலடி என்ற நிந்தையை மாற்றினார். போவாஸ் மூலமாக ரூத்திற்கு தேவன் புது வாழ்வை கொடுத்து ஆசீர்வதித்தார். இப்பொழுதும் தேவனுடைய அற்புதத்திற்காக காத்திருக்கும் தேவ பிள்ளைகளே, பயப்படாதீர்கள். தேவன் எங்களை கைவிட்டு விட்டாரோ என்று பதறாதீர்கள். நீங்களும் காத்திருங்கள், அவசரப்படாதீர்கள். இன்று கண்ணீரோடு உங்கள் வேதனைகளை தேவ சமூகத்தில் விதைக்கிற நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, கானாவூர் கல்யாண வீட்டில் தேவனுடைய நேரம் வந்தபோது அங்கு தண்ணீர் திராட்சை ரசமாக மாறினது போல, நீங்கள் இன்று விதைக்கிற கண்ணீர் ஏற்ற நேரத்தில் அரிக்கட்டுகளாக மாறும்போது நீங்களும் கம்பீரமாக சுமந்து கொண்டு தேவ நாம மகிமைப்படும்படியாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதை கேட்ட உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்பதை இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். ஆமேன். சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.